Taste Daily. Taste the Daily.
மக்கா வணக்கம். இன்னைக்கு சர்வதேச திமுக ஒழிப்பு தினமாம்பா. ஐநா சபையிலெல்லாம் கூட கொண்டாடுறாங்களாம். அதாவது ஊழல் எதிர்ப்பு தினத்தை இன்னைக்கு உலகம் முழுக்க கொண்டாடுறாங்க. நம்ம ஊர்ல ஊழல்னா திமுக, திமுகனா ஊழல் தானு மக்கள் பேசிட்டு இருக்காங்க. அதான் திமுக ஒழிப்பு தினம்னு நான் சொன்னேன். இந்த நாள்ல ஊழல் நிறைஞ்ச இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும்னு சபதம் எடுத்துக்கோங்கப்பா. சரி, இப்ப போய் குறுஞ்செய்தியை பார்த்துட்டு வாங்க. விரிவான செய்திகளை விளக்கமா சொல்றேன். மக்கா, அமைச்சர் நேரு ஆயிரத்து இருபது கோடி ஊழல் பண்ணியிருக்காருன்னு அவர் மேல உடனே வழக்கு போடணும்னு அமலாக்கத்துறை கடிதம் கொடுத்து இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு. இன்னும் ஐயா ஸ்டாலின் அது சம்பந்தமா மூச்சே விடாம இருக்காருப்பா. இப்படி அமைதியா இருந்தா ஊழல்ல ஸ்டாலின் சாருக்கும் பங்கு இருக்குன்னு ஊர் பேசாது. மக்கா, தேனி பக்கம் திமுக கவுன்சிலரோட கணவர் ஏலக்காய் வியாபாரத்துல மோசடி பண்ணி எழுபது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செஞ்சிருக்கிறதா அமலாக்கத்துறை சொல்லியிருக்கு. விசாரணைக்கு பயந்து தலைமறைவா இருக்காங்களாம். திமுகவுல இருக்க கவுன்சிலரே எழுபது கோடி மோசடி பண்ணாருன்னா அமைச்சர்களை சொல்லவா வேணும்? சென்னை மடிப்பாக்கத்துல மது போதையில காரை ஓட்டிட்டு வந்த ஒருத்தர் ரொம்ப துணிச்சலா போக்குவரத்து காவலர் மேல காரை ஏத்தி கொலை செஞ்சிருக்காருப்பா. போலீஸ்காரங்க உசுருக்கே பாதுகாப்பு இல்ல. குறுஞ்செய்திகளை பார்த்துட்டோம், வாங்க விரிவான செய்திகளையும் பார்த்துருவோம். மக்கா, ஊழல் ஒழிப்பு தினத்துல ஒரு ஊழல்வாதிக்கு ஆதரவா ஐயா ஸ்டாலின் அமைதியா இருந்துட்டு இருக்காரு. ஸ்டாலினே ஊழல்வாதி தான் அப்படின்னு நீங்க சொல்றது கேக்குது, அப்படிலாம் சொல்லக்கூடாது. இப்போதைக்கு அமலாக்கத்துறை ஐயா நேரு மேலதான் ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காங்க, கேஸ் போட சொல்லியிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஸ்டாலின் சார் வாயை கூட திறக்கல.
தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும், மறுபடியும் சொல்றேன், யாரா இருந்தாலும் பாரபட்சம் இல்லாம நடவடிக்கை எடுப்பேன்.
இந்த வீடியோவை ஐயா ஸ்டாலின் கிட்ட போட்டு காட்டுங்கப்பா. அப்படியே ஐயா ஸ்டாலின் மாதிரியே இருக்கிற ஒருத்தர் யார் தப்பு பண்ணாலும் நடவடிக்கை எடுப்பேன்னு பேசிட்டு இருக்காரு. மாறு வேஷம் எதுவும் போட்டீங்களோ? இது ஐயா ஸ்டாலின் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நம்மளை ஏமாத்தி ஓட்டு வாங்கறதுக்காக பேசின பேச்சு இது. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஊழல்வாதிகளை தியாகின்னு புகழ்ந்து பேசிட்டு இருக்காரு. ஐயா நேருவோட துறையில மொத்தம் ரெண்டாயிரம் கோடி ரூபா வரைக்கும் ஊழல் நடந்திருக்குன்னு அமலாக்கத்துறை ஆதாரங்களோட கடிதம் கொடுத்திருக்கு. ஸ்டாலின் கவர்மெண்ட் நேரு மேல வழக்கு போடணும்னு சொல்லியிருக்கு. ஆனா பாருங்க, ஐயா ஸ்டாலின் இதுக்கும் தனக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்காரு. தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு வீடியோ வாட்சும் போட்டிருக்கலாம். அமைச்சர் நேரு விவகாரத்துல அது கூட போடல.
அமைச்சர் நேரு பண்ண ஊழல்ல தலைமைக்கும் பங்கு இருக்கா? அதான் வழக்கு போடாம மௌனமா இருக்கீங்களான்னு மக்கள் கேக்குறாங்க. அமைச்சர் நேரு மேல வழக்கு போட்டா அமலாக்கத்துறை உள்ள வரும். அமலாக்கத்துறை உள்ள வந்தா ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கா இல்ல இருபதாயிரம் கோடிக்கு ஊழல் நடந்திருக்கான்னு உண்மை வெளியில வரும். உண்மை வெளியில வந்தா திமுகவில் இருக்கிற பல தியாகிகள் உள்ள போக வேண்டி வரும். அதான் தியாகிகளை காப்பாத்த ஐயா ஸ்டாலின் கள்ள மௌனம் சாதிக்கிறாரு. சீப்பை ஒளிச்சு வச்சுட்டா கல்யாணம் நிக்காது சார். கை நீட்டி கமிஷன் வாங்கும் போதே கம்பி என்றதுக்கான நாளை கடவுள் எழுதிடுவாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த நாள் எந்த நாள்னு தெரியும். அமைச்சர் நேரு ரெண்டாயிரம் கோடிக்கு ஊழல் பண்ணிட்டாருன்னு ஊரே பேசிட்டு இருக்கு. திமுகவுக்கு இதெல்லாம் டீ காஃபி செலவுப்பா. தேனிப்பாக்கம் திமுகவில் இருக்கிற கவுன்சிலரு எழுபது கோடிக்கு முறைகேடு செஞ்சிருக்காராம். கவுன்சிலர் ஃபேமிலியே எழுபது கோடிக்கு அடிக்கும் போது அமைச்சருக்கு இதெல்லாம் ஒரு தொகையா என்ன? இந்த ஊழல் கும்பலுக்கு ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். இப்ப வந்து ஊழல் ஊழல்னு புலம்பி என்ன செய்யறது? தேனி மாவட்டம் போடி நகராட்சி தலைவரா திமுகவை சேர்ந்த ராஜ ராஜேஸ்வரி இருக்காங்க. அவரோட கணவர் சங்கரும் போடி நகராட்சியில கவுன்சிலரா இருக்காரு. உள்ளாட்சியில நல்லாட்சி தரோம்னு சொல்லி ஒரே வீட்டுல ரெண்டு பேரு கவுன்சிலர் ஆகி இருக்காங்க. வாழ்க ஜனநாயகம். வீட்டுக்கு ஒருத்தர் இருந்தாலே திமுக கும்பலோட ஆட்டம் தாங்க முடியாது. ரெண்டு பேரு கவுன்சிலர்னா போடி தாங்குமா? சரி, விஷயத்துக்கு வரேன். இந்த திமுக கவுன்சிலர் சங்கர் ஏலக்காய் பிசினஸ் பண்ணிருக்காருப்பா. வெளி மாநிலங்களுக்கு ஏலக்காய் அனுப்புறதுல ஒரு எழுபது கோடி ரூபாய் வரைக்கும் முறைகேடு செஞ்சிட்டாருன்னு சொல்றாங்க. வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, ஜிஎஸ்டின்னு மூணு துறை அதிகாரிகள் திமுக கவுன்சிலர் வீட்டை சல்லடை போட்டு சலிச்சு பல ஆதாரங்களை எடுத்துட்டாங்க. இப்ப இந்த திமுக கும்பல் விசாரணைக்கு ஒத்துழைக்காம எஸ்கேப் ஆகிடுச்சான். தலைமறைவுன்னு வேற தகவல்லாம் வருது. ஸ்டாலின் சார் தமிழ்நாட்டை தலைக்குனிய விடமாட்டேன்னு வசனம் பேசிட்டு இருக்காரு. இங்க திமுக கும்பல் தலைமறைவாகிட்டு இருக்கு. இப்ப மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, கவுன்சிலரே எழுபது கோடி ரூபாய் வரைக்கும் முறைகேடு செய்யறாருன்னா அமைச்சர்கள்லாம் எவ்வளவு செய்வாங்க, எம்புட்டு ஊழல் செஞ்சிருப்பாங்கன்னு பேசிட்டு இருக்காங்க. மக்கா, இந்த கவர்மெண்ட் ஜனங்களை கொஞ்சம் கூட மதிக்காம இஷ்டத்துக்கு ஆடுதே. ஏன் தெரியுமா? காசு காசை விட்டெறிஞ்சா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை. அந்த அளவுக்கு காசை குவிச்சு வச்சிருக்காங்க. காசை வச்சு ஒன்னும் பண்ண முடியாதுன்னு வர தேர்தல்ல மக்கள் நீங்க தான் இந்த கும்பலுக்கு உணர்த்தணும். மக்கா, உயர்கல்வித்துறை இப்படி சீரழியும்னு நினைச்சு கூட பார்க்கலப்பா. பல்கலைக்கழகங்களின் உறுப்பு கல்லூரிகள்ல வேலை பார்க்கிற இருநூத்தி ஐம்பது பேருக்கு எட்டு மாசமா ஸ்டாலின் கவர்மெண்ட் சம்பளம் போடாம இருக்கான். என்ன அநியாயம் பாருங்க இது. எட்டு மாசமா சம்பளம் கொடுக்கலனா எப்படி குடும்பத்தை நடத்த முடியும்? கருணாநிதி பேர்ல வெட்டி செலவு பண்ண காசை மிச்சம் பண்ணியிருந்தா கூட இந்த சம்பளத்துல தான் போட்டிருக்கலாம். ஆனா ஒண்ணுப்பா, இந்த கவர்மெண்ட் மட்டும் கண்டினியூ ஆச்சுன்னு வைங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற உயர் அதிகாரிகளுக்கும் சம்பளம் கொடுக்க முடியாத சூழல் உருவாகும். அரசு ஊழியர்கள் யாருக்கும் சம்பளம் போட முடியாத அளவுக்கு கவர்மெண்ட் திவாலாகும். ஏன்னா ஐயா ஸ்டாலினோட ராசி அப்படி. சரி மக்களே, இன்னைக்கு நிகழ்ச்சி தோட முடிஞ்சுது. நாளைக்கு மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.